தமிழே தமிழே நீ வாழ்க, என் தங்கத் தமிழே நீ வாழ்க. அமுதே தேனே நீ வாழ்க, என் அன்பு தமிழே நீ வாழ்க. அவைக்கு முதல் வணக்கம், தமிழ் சுவைக்கு முதல் வணக்கம். நான் சி தீபிகா, சிவந்திப்பட்டி நாடார் மகளிர் உயர்நிலை பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவி. நான் காமராசர் பாதையில் நடைபயில்வோம் என்ற தலைப்பினில் உரையாட சொல்லில் விளையாட வந்துள்ளேன். காலத்தே பெய்த மழை போல் மிகச் சரியான நேரத்தில் இத்தலைப்பு இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நம் பாரத நாடு பழம்பெரும் நாடு, பண்பாடுள்ள நாடு, எழில் மிகு நாடு, ஏற்றமிகு நாடு. விஞ்ஞானத்தில், மோனத்தில், தானத்தில், தவத்தில் சிறந்த புண்ணிய பூமி இது. சித்தர்களும் சிந்தனை சிற்பிகளும் ஞானிகளும் புத்தரோடு புனித மகான் காந்தியும் அவதரித்து ஆன்மீக பயிர் வளர்த்த அற்புத பூமி இது. இத்துணை சிறப்பு படைத்த பாரதத்தின் இன்றைய நிலை என்ன தெரியுமா நண்பர்களே? இந்தியாவில் தோண்டினால் தங்கம் கிடைக்கிறது, வெட்டினால் வெள்ளி கிடைக்கிறது, அடித்தால் அலுமினியம் கிடைக்கிறது, இடித்தால் இரும்பு கிடைக்கிறது. ஆனால் படித்தால் மட்டும் வேலை கிடைப்பதில்லை. நம் நாடு மிகவும் நலிந்த நிலையில் உண்ணும் உணவிற்கே அயல் நாட்டின் உதவியினை எதிர்நோக்கியிருந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்தவர் கர்ம வீரர் காமராசர். தமிழ்நாட்டு மக்களின் வறுமையை ஒழிக்க தொழில்துறையில் சீரிய கவனம் செலுத்தினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, ஊட்டி பிலிம் தொழிற்சாலை, கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், சேலம் இரும்பு உருக்கு ஆலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை என்று எண்ணிலடங்கா திட்டங்களை செயல்படுத்தி அனைவருக்கும் வேலை வாய்ப்பினை உறுதி செய்தார். இதனால் வறுமை ஒழிந்தது. மக்கள் எவ்வித இலவசங்களையும் எதிர்நோக்காது உழைத்து வாழ்ந்தனர். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில் என்ற மருதகாசியின் வரிகளுக்கு அன்றே உயிரூட்டியவர் படிக்காத மேதை காமராசர். தமிழகம் முழுவதும் பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களை ஏற்படுத்தினார். மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி திட்டம், காவிரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு போன்ற பல நீர்ப்பாசன திட்டங்களை ஏற்படுத்தினார். காமராஜரின் இத்தகைய மதிநுட்ப திட்டங்களால் மாதம் மும்மாரி பொழியாவிடினும் விவசாயிகள் கலக்கமடையவில்லை. குறிப்பாக விவசாயிகள் எலிக்கறி உண்பதும் தற்கொலை செய்து கொள்வதும் அன்று நடைபெறவில்லை. ஆனால் இன்றோ சந்திரனில் உள்ள நீராதாரங்களை ஆய்வு செய்யும் அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்துவிட்ட போதும் நாடு முழுவதும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. கடின உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை.
நேர் கல்வியும் உழைப்பும் போதுமானது என்பதை நன்கு உணர்ந்தவர் காமராசர். ஐயாவின் பெரும் முயற்சியால் ஆங்கிலேயர் ஆட்சியில் வெறும் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. மாடு பிடித்தோரும் ஏடு பிடித்தனர். ஆசிரியர்கள் மாணவர்களை அன்போடும் மாணவர்கள் ஆசிரியர்களை மதிப்போடும் பார்த்தனர். ஆனால் இன்றோ கல்யாணம் போல் கல்வியும் வியாபாரமாகிவிட்டது. சமுதாயத்திற்கு மகா பாரமாகிவிட்டது. வன்முறைக்கும் பேராசைக்கும் நடுவே நம் தலைமுறையை தொலைந்து கொண்டிருக்கிறது. பார்ப்புகழ வாழ வேண்டிய மாணவர்கள் இன்று மதுக்கடை பார்ப்புகழ வாழ்கிறார்கள். இதற்கிடையில் சினிமா மோகம் ஒருபுறம். ஆம், நம் குழந்தைகளுக்கு மீசை முளைக்கும் முன்பே இந்த சினிமா நம் குழந்தைகளுக்கு பல் முளைக்கும் முன்பே இந்த சினிமா மீசை முளைக்க வைத்து விடுகிறது. இந்த அவல நிலையை மாற்றி எவ்வாறு நம் நாட்டை காமராசர் காண விரும்பிய கண்ணிய நாடாக மாற்றுவது? அதற்கு ஒரே வழி காமராசர் பாதையில் நடப்பதே. கல்வி வளர்ச்சி நாள் என்று பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளை வெறும் நாட்களாய் கொண்டாடாமல் அவரின் பணிகளை கொண்டாடுவோம். அவர் காண விரும்பிய அறிவு சமுதாயத்தை மனதில் கொள்வோம். நேற்று வந்தோம் புதியவர்களாய், இன்று உள்ளோம் நல்லவர்களாய், நாளை வளர்வோம் வல்லவர்களாய், உலகம் போற்றும் இந்தியர்களாய். ஜெய்ஹிந்த்.